உச்சநீதிமன்றத்திலிருந்து ஜாமீன் வாங்கியிருக்கிறார் செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜியினுடைய விடுதலை இன்று மாலை நிகழ இருக்கிறது. அமைச்சரவையில் மிக முக்கிய மாற்றம் அப்படிங்கிற விஷயங்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது ஒரு பக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ஒரு ட்வீட் என்பது செந்தில் பாலாஜிக்கு அடுத்த கட்டமாக மிகப்பெரிய எலிவேஷன் அமைச்சரவையில் இருக்க போகிறது என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறது. இதைவிட முக்கியம், உச்சநீதிமன்றம் கொஞ்சம் கொஞ்சமாக அமலாக்கத்துறையினுடைய ஒவ்வொரு பற்களாக ஒவ்வொரு கொடிய நகங்களாக பீத்து எறிந்திருக்கிறார்கள். அவர்கள் பிடுங்கி எறிந்ததனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் செந்தில் பாலாஜி வழக்கில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது என்கிற விஷயங்கள் தான் பேசுபொருளாகி இருக்கிறது. செந்தில் பாலாஜி வழக்கில் என்ன நடந்தது, நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் செந்தில் பாலாஜியினுடைய இந்த ஜாமீன் அதில் விடுவிக்கப்பட்டது என்பது எந்த அளவிற்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டராக அமையப் போகிறது. அந்த தீர்ப்பினுடைய லீகல் நுவான்சஸை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பதினைந்து மாதங்களுக்கு பிறகு, ரொம்ப கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் சிறைவாசத்துக்கு பிறகு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. நம்முடைய உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லி தான் அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறது. செந்தில் பாலாஜி, நீங்கள் சார்ஜ் ஷீட்டை ஃப்ரேம் பண்ணி சார்ஜை ஃப்ரேம் பண்ணி சார்ஜ் ஷீட்டு கூட போட்டு வழக்கு விசாரணை ஆரம்பிக்காம பதினஞ்சு மாதம் எதற்கு ஒருவரை ஜெயிலில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற கேள்வியோடு தான் நீதிபதிகள் மரியாதைக்குரிய ஜஸ்டிஸ் அபய சோகா, அதே போல ஜஸ்டிஸ் அனில் ஜார்ஜ் மசி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டார்கள். அமலாக்கத்துறை அவங்க போய் சொன்ன அத்தனை வாதங்களையும் உச்சநீதிமன்றம் ஓரம் எடுத்து வைத்துவிட்டு செந்தில் பாலாஜியை நாங்கள் ஜாமீனில் விடுவிக்கிறோம்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுதான் அமலாக்கத்துறையை இன்னமும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நீதிபதி அபய சோகா அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாரு, நீங்க வழக்கையும் நடத்த மாட்டீங்க, வழக்கு ஆரம்பிச்சு விசாரணை அது போகுமானா அதுவும் போகாது, ஆனா இவர் வருஷ கணக்கில் ஜெயிலையும் இருக்கணும், இது ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் நடக்க நாங்கள் அனுமதிக்க முடியாது. வழக்கு விசாரணையே நடத்தாமல் எதற்காக ஒருவர் ஜெயிலில் இருக்க வேண்டும் என அமலாக்கத்துறையை பார்த்து ஓப்பனாக மோடி கவர்மெண்ட்டை பார்த்து தான். ஏன்னா இதில் யார் ஆஜராயிருக்கான்னா உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் ஆஜரானார், ஒரு காலகட்டத்தில் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவே ஆஜரானார் அப்படின்னும் போது அது ஆப்வியஸாக மோடி அரசுக்கான விஷயம்தான். நீங்கள் வழக்கு விசாரணை நடத்தாமல் ஜெயிலுக்குள்ள எதுக்கு வச்சிருக்கணும், நாங்கள் வெளியில் விடுவோம் அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள். ஜாமீனுக்கு கொடுக்கும் பொழுது கண்டிஷனல் பெயில் தான் எப்பயுமே உச்சநீதிமன்றம் கொடுக்கும். ஒரு கம்ப்ளீட் ஃபுல் பெயிலை உச்சநீதிமன்றம் எப்பயும் பல காலகட்டங்களில் கொடுக்கறதில்ல. ப்ரொசீஜரலாக அவங்க வந்து கண்டிஷனல் பெயில் தான் கொடுப்பாங்க. கண்டிஷன்ஸ் ஒன்றும் பெரிய கண்டிஷன்ஸ் கிடையாதுனாலும் இன்னொரு பக்கம் சொன்னது தான், நாங்கள் வந்து கடுமையான கண்டிஷன்ஸை கொடுக்கறத பற்றி யோசிக்கிறோம், அது வேண்டாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் என்று ஜஸ்டிஸ் அபய ஓகா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் தெரிவிக்காத ஒரு விஷயம், அவர் அமைச்சராக பதவியேற்பதில் எந்த விதமான தடையும் இல்லை அப்படின்னு அதுக்கு தடை அவர்கள் தெரிவிக்காததன் காரணமாக இன்றைக்கே உடனடியாக விடுவிக்கப்பட்ட பிறகு செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவி பிரமாணம் எடுப்பதற்கு எந்த விதமான சட்டத்தடையும் இல்லை அப்படிங்கிறது நேரடியான ஒரு செய்தியாக நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா என்னென்ன கண்டிஷன் கொடுத்தாங்கன்னு பார்த்தா அவருக்கு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பாண்டு கொடுக்கணும், ரெண்டு பேரும் அவருக்கு ஷூரிட்டி கொடுக்கணும். அடுத்தது சாட்சியங்களை சந்திக்கக்கூடாது, கூப்பிட்டு கலைக்க ட்ரை பண்ணக்கூடாது, மிரட்டக்கூடாது, இது ஃபார்மலானது. பாஸ்போர்ட்டு நீங்கள் கொடுத்தரணும், அது வழக்கமானது. நான்காவது, அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் போய் ஒவ்வொரு வாரமும் ஆஜராகணும். ஆஜராகி கையெழுத்து போட்டுட்டு விசாரணை கேள்விகள் இருந்தால் அட்டன் பண்ணிட்டு நீங்கள் வந்துக்கலாம். இப்போ வாரத்தில் இரண்டு நாட்கள் நீங்கள் கட்டாயம் அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு, விசாரணை அமைப்பினர் அலுவலகம் இடி ஆஃபீஸ் சென்னையில் தான் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் ஆஜராகணும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. தேவையில்லாமல் வாய்தா வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவர்களுடைய பாயிண்டாக இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல நம்ம வச்சு பார்க்கும்போது எந்த விதமான லீகல் அப்ஜெக்ஷனும் இப்போ கெஜ்ரிவாலுக்கு கொடுத்தாங்க இல்லையா, நீங்கள் செக்ரட்டரியேட்டுக்கே போகக்கூடாது, ஃபைலில் கையெழுத்து போடக்கூடாது, நீங்கள் அது கிட்டத்தட்ட நீங்கள் ஆட்சியவே நடத்தக்கூடாதுங்கிறதான். முதலமைச்சராக பதவியில் உட்காந்துக்குங்க, ஆனால் நீங்கள் முதலமைச்சருக்குரிய எந்த வேலையும் செய்ய முடியாதுங்கிற மாதிரியான எந்த அப்ஜெக்ஷன்ஸும் இல்லாத காரணத்தினால் உடனடியாக அமைச்சர் பொறுப்பை செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்பதற்கான அனைத்து லீகல் நுவான்சஸும் ஓப்பன் ஆகி இருக்கிறது என்பதாக நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ட்வீட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் சூறாவளியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள், குறிப்பாக மூத்த அமைச்சர்களுக்குள் ஏற்படுத்தி இருக்கிறது. செந்தில் பாலாஜி உன் தியாகம் பெரிது அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். உங்க உறுதி அதை விட பெரியது அப்படின்னு சொன்னது தான் அந்த கடைசி லைன் தான். நம்ம இந்த ட்வீட்டை பார்த்துடலாம். ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. Of course it's a fact. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் முறை துறையாக மாறி மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றை விடியலாக இருந்திருக்கிறது. எந்த விடியலை கொண்டு போய் இங்கே கனெக்ட் பண்றாருன்னு பாருங்க. உச்சநீதிமன்றம் ஒரு விடியலை கொடுத்திருக்கிறது. யாருக்கு? அமலாக்கத்துறையால் எதிர்கட்சி தலைவர்கள் வேட்டையாடப்படக்கூடிய இந்த சூழல், இந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, இதற்கு எதிரான ஒரு விடியலை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் இருக்கிறார். எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன. ஏன்னா அவர் எமர்ஜென்சி காலகட்டத்தில் சிறையில் இருந்தவர். இவ்வளவு கொடுமையான ஒடுக்குமுறை இல்லை. பதினஞ்சு மாதங்களாக அவரின் மீது அரசியல் ரீதியாக பல வேலைகள் நடந்தது. கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். எப்படியாவது அவரை, ஏன்னா அந்த சார்ஜை வந்து அவருடைய வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திலேயே வைத்தார்கள். கட்சி மாறினா அவங்க மேல இருக்க கேஸை வாபஸ் வாங்கிடுறோம் என்று எங்களிடம் பேரம் பேசினார்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலேயே செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் பல விஷயங்களை பதிவு செய்தாங்க. பட் அது எல்லாவற்றையும் தாண்டி அவர் உறுதியோடு இருந்திருக்கிறார். இதற்கிடையில் அவர் முத அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணார். பெயிலுக்காக கடந்த பிப்ரவரி மாதம் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றாரு. ராஜினாமா பண்ணியும் அவருக்கு பெயில் கிடைப்பதற்கு அங்கே ரெண்டாம் மாதம் அப்படின்னா இது ஒன்பதாம் மாதம், கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் ஆகியிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முன்னிலும் உரம் பெற்றவராய் செந்தில் சிறையிலிருந்து வெளியில் வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருகவென வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது அப்படின்னு முதலமைச்சருடைய இந்த கடைசி வரி. ஏன்னா இப்போ இது ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், உதயநிதி அவர்கள் துணை முதல்வராவது அறிவிக்கப்படாமல் இருந்ததற்கான காரணங்களில் ஒன்று, நீங்கள் உதயநிதியை துணை முதலமைச்சராக மாற்றிட்டு இப்போ அவருக்கு ஒரு இலாக்காவை மாத்துறீங்கன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு தொழில்துறை எடுத்து அவருக்கு கொடுக்கலாம், அல்லது நீங்கள் நிதியை கூட கொடுக்கலாம், இல்லை முதலமைச்சர்கிட்ட இருந்து உள்துறையை மட்டும் நீ பார்த்துக்கோப்பான்னு கொடுக்கலாம். மேபி அதுவும் கூட ஏதாவது ஒன்று கொடுக்குறாருன்னு வைங்களேன். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை ஏற்கனவே அவர்கிட்ட தான் இருக்குது. அப்படி ஸ்பெஷலாக ஒரு துறையை கொடுத்தீங்கன்னா நீங்கள் போய் கவர்னரை பார்க்கணும். கவர்னரை பார்த்து போர்ட்ஃபோலியோ சேஞ்சு, அப்போ ஏற்கனவே இருக்கிற அமைச்சர்கள்ட்ட இருந்து அதை பிரித்து கொடுக்கறதுக்கு ஒரு ப்ராசஸ் வரும். அப்போ போர்ட்ஃபோலியோ சேஞ்சுன்னும் போது நீங்கள் மறுபடியும் பதவி பிரமாணம் எடுப்பதற்கான ஸ்பேஸ் கூட ஒரு வேலை தேவைப்படலாம். போர்ட்ஃபோலியோ உள்ளே மாறுது அப்படின்னா பல நேரங்களில் ப பதவி பிரமாணம் இல்லாமலே கூட போர்ட்ஃபோலியோ சேஞ்சை மட்டும் கவர்னர் இது கொடுத்து கன்சென்ட் கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு போகலாம். கூடுதல் இலாக்கா ஒதுக்கிறது, ஒதுக்குனதை பிரித்து கொடுக்கறதுன்னு கூட போயிடும். பட் அது கவர்னர்கிட்ட இன்டிமேட் பண்ணணும். நீங்கள் ஃபார்மலாக துறையை மாற்றுறீங்க அப்படின்னா அது பதவி பிரமாணம் தேவையா தேவையில்லாமல் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் புதிதாக ஒருவரை நீக்கிட்டு ஒரு ஆளை உள்ளே சேர்க்கணும் அப்படின்னும் போது அப்போதாவது உதயநிதிக்கு இப்போ ஒரு துறையை மாற்றி கொடுத்துட்டு கவர்னர்கிட்ட ஒரு முறை போகணும், திரும்ப இன்னொரு ஃபைல் செந்தில் பாலாஜி வெளியே வந்த பிறகு அவரை அமைச்சராக சேர்ப்பதற்காக நீங்கள் போகணுங்கிற அந்த குழப்பம் வரக்கூடாது என்பதற்காக செந்தில் பாலாஜி வெளியில் வருகிற வரை உதயநிதி துணை முதலமைச்சர் என்கிற அந்த விஷயத்தை வெளியிடாமல் வைத்திருந்தார்கள். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதில் ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருபத்தாறு எலெக்ஷன் வரைக்கும் கொஞ்சம் பப்ளிக்கோட ஒப்பீனியன் வேற மாதிரி மோல்ட் ஆகிட வேண்டான்னு ஒரு கன்சர்ன் இருக்கிறதாக ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. பட் அதை தாண்டி அதை செஞ்சிடலாம் என்கிற இடமும் கூட இன்னொரு ஸ்கூல் ஆஃப் தாட்டாக கட்சிக்குள்ளேயே இரண்டு பார்வைகள் இருக்குது. பட் இதெல்லாம் முதல்ல சொன்னது ஒரு மைனாரிட்டி வியூவாக தான் இருக்குது. ரொம்ப குறைவானவர்கள் தான் இருபத்தாறுக்கு பிறகு கொடுத்தா என்ன, இப்போ கொடுத்தா என்ன, அது எதனா சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த சூழலில் செந்தில் பாலாஜி அவர்களும் வெளியில் வந்த பிறகு ஆப்வியஸாக உதயநிதிக்கான துணை முதலமைச்சர் with portfolio change, Senthil Balaji induction into the cabinet, ஓரிருவர் இதிலிருந்து விலக்கப்படலாம், புதியவர்கள் சேர்க்கப்படலாம் என்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு லைம் லைட்டுக்குள்ளே, குறிப்பாக அறிவாலயத்துக்குள்ளே பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அங்கே டாப் டயரில் இருக்கக்கூடியவர்கள் முதலமைச்சரோடனான மற்றைய சந்திப்புகள், இதற்கு நடுவில் அவர் இன்னைக்கு டெல்லி போகிறாரு, நாளைக்கு பிரதமர் மோடியுடன் சந்திப்பு. அதை முடிச்சுட்டு வந்து அதை முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பவள விழா இருக்கிறது இருபத்தெட்டாம் தேதி. ஸோ அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஹேண்டில் பண்ண முடியுமா? இதில் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில் ரிசீவ் பண்ணோம்னா ஏற்கனவே இங்கே அறிவாலயம் அதற்கு மிகப்பெரிய லெவலில் தயார் நிலையில் இருக்கிறது. அவர் ரிசீவ் பண்ண பிறகு முதலமைச்சருடனான சந்திப்பு இன்னைக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா அவருக்கு அஞ்சு மணிக்கு ஃப்ளைட் அப்படிங்கிறதுனால அவர் சந்திக்கிறது இன்னைக்கு சாத்தியம் இல்லை, நாளைக்கு முதல் பிரதமர் சந்திச்சு வந்த பிறகு தான் அப்படின்னா அதுக்குள்ளே என்ன மாதிரியான நகர்வுகள் இருக்கும், யார் போய் அவர்கிட்ட ரிசீவ் பண்ணி அந்த வேலைகளை பார்க்க போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மூத்த அமைச்சர்களுக்குள்ள உதயநிதியை கொண்டு போய் நம்பர் டூவாக ஹைராக்கியில் மேலே ஏற்றுவதோடு சேர்த்து செந்தில் பாலாஜிக்கும் ஒரு பெரிய எலிவேஷன் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதில் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தான் டாஸ்மாக்கை கூடுதல் பொறுப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட இருந்து அது திரும்பவும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கே கொண்டு வரப்படலாம் என்கிற ஒரு செய்தியும் இருக்குது. பட் அதை விட பெரிய இன்னும் பெரிய போர்ட்ஃபோலியோ மூவ் ஆகுது அப்படின்னா மூத்த தலைவர்களிடமிருந்து அது வாங்கி பிரித்து பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இதன் காரணமாக மூத்த தலைவர்களுக்குள்ள ஒரு சின்ன அதிருப்தி அல்லது வருத்தம், என்ன நடக்கும், நம்ம மடியில் கை வச்சிருவாங்களோ அப்படிங்கிற இடத்துல இருக்கு அப்படின்னும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு விஷயமாக ஒரு நகர்வாக திமுக உள்ள உள்வட்டாரங்களில் இருக்கு. மூத்த வழக்கறிஞர் திரு என்ஆர் இளங்கோ அவர்கள் ராஜ்யசபா எம்பியும் கூட அவர் தான் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கி ஜட்மெண்ட்டு அங்கே வா வாசிக்கப்படும் பொழுது அங்கே நேர்லேயே லீகல் டீம்ல இருந்து அவங்களாம் அங்கே போயிட்டாங்க. பல விஷயங்களை வாயிட்டு அவங்க அங்கேருந்து ஆர்டர் காப்பி அனுப்புனதும் செந்தில் பாலாஜி அவர்களை இன்று மாலை, ஏன்னா நீங்கள் ஜெயிலுக்குள்ள ரெகுலேஷன்ஸ் அப்படின்னா ஒன்று ஈவினிங்கில் ரிலீஸ் பண்ணுவாங்க, இல்லை காலையில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு டைமில் மட்டும்தான் ஜாமீனுக்கான ரிலீஸ் ஆர்டர்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே ஆர்டர்ஸ் அங்கேருந்து இங்கே பாஸ் ஆன ஆகிடும், ஆன்லைன்லேயே ஸ்கேன் பண்ணி அனுப்பிட போகிறாங்க. ஸோ அதில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்க போவதில்லை. ஆனால் இந்த அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் என்பது மிக முக்கியமானது. பலவிதமான முடிவுகளை, குறிப்பாக தமிழ்நாட்டில் கேபினெட் இண்டக்ஷன் யார் உள்ள புதிதாக கொண்டு வரப்பட போகிறார், யார் வெளியில் கொண்டு போகப்பட போகிறார்கள், புதியவர்களுக்கான வாய்ப்பு அல்லது ஏற்கனவே கொடுத்து பறிக்கப்பட்டவர்களுக்கான வாய்ப்பு, இப்படியான பல ஹேஷியங்களுக்கான வேலையாக இப்போது அறிவாலயம் தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னா நம்ம பார்க்கணும். இதில் நீதித்துறை இதில் எடுத்திருக்கக்கூடிய பல கேள்விகள் மிக நியாயமானது. வெறுமனே செந்தில் பாலாஜி வழக்கு என்பது ஒவ்வொரு வழக்காக நம்ம பார்த்துட்டு வரோம். அது வந்து கெஜ்ரிவாலா, இல்லை அதுக்கு முன்னாடி கவிதா கேசிஆரா, இல்லை அதுக்கு முன்னாடி நீங்கள் மணிஷ் சிசோடியாவோ அல்லது சஞ்சய் சிங்கோ அல்லது அதுக்கு முன்னாடி ஹேமந்த் சோரன் வழக்கோ, இது எல்லாத்துலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அமலாக்கத்துறையை இடியை கொஞ்சம் கொஞ்சமாக உச்சநீதிமன்றம் அதனுடைய அந்த கூரிய நகங்களும் பற்களும் நான் முதல்ல குறிப்பிட்டேன் இல்லையா, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்களை நீங்கள் என்ன அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது என்று சொல்லி உங்களால் அவங்கள காலி பண்ணிட முடியாது. அவங்களுக்கு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா உரிமையும் இருக்கிறது. You are after all another investigative agency. நீங்கள் மற்றும் ஒரு புலனாய்வு விசாரணை அமைப்பு. உங்களுக்கு ஸ்பெஷல் ஆக்ட் இருப்பதன் காரணமாக நீங்கள் அவர்களுடைய அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. நேற்றைக்கு அமலாக்கத்துறையை ஒரு மூன்று நீதிபதிகள் அமர்வு வேறு ஒரு இடி கேஸ் தான் விசாரிக்கிறாங்க. அப்போ ஜஸ்டிஸ் உஜ்ஜல் பயான் ஒரு வார்த்தை சொல்றாரு, ரொம்ப இறங்கி அவர் பேசுறாரு. இல்லை நீங்கள் இடி பெரிய ஏஜென்சி, நாங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரொம்ப ப்ரீமியர் ஏஜென்சி, இவ்வளவும் பேசுறீங்க கரெக்டு, ஆனால் உங்களுடைய கன்விக்ஷன் ரேட்டை ஒருவரை கைது பண்ணி உள்ளே கொண்டு போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுங்கிற கன்விக்ஷன் ரேட் என்னவாக இருக்கிறது, அது ஏதாவது ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் பரவாயில்லன்னு இருக்கா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதை விட மிக முக்கியம், ஒருத்தர் இதுதான் குற்றம் பண்ணார்னு உங்களால் சார்ஜ் ஷீட்டே நீங்கள் ஃப்ரேம் பண்ணாமல் வருஷ கணக்கில் அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கணுங்கிறீங்க. மொத்த தண்டனையே ஏழு வருஷம். நீங்கள் எப்போ சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ண அஞ்சு வருஷம் ஆனாலும் தண்டனை, அதாவது குற்றமே குற்றப்பத்திரிகையே நீங்கள் உருவாக்காமல் அவர் அஞ்சு வருஷம் உள்ளே வைக்கணும்னா எதுக்கு தண்டனை? அதில் ஒருவேளை அது உண்மையாக ப்ரூவ் பண்ணப்பட்டாலே ஏழு வருஷம்னா முன்னாடி கழிச்சு அஞ்சு வருஷத்தை நீங்கள் இப்போ பின்னாடி கழிச்சுப்பீங்களான்னு ஒன்று. ரெண்டாவது, ஒருவேளை அவர் நிரபராதி என அறிவிக்கப்பட்டால் இந்த ஐந்து ஆண்டுகள் எதற்காக அவர் சிறையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி மிக முக்கியமானது ஜட்ஜஸ் எழுப்புறாங்க. அப்படி வரும்போது தான் அதிகபட்ச தண்டனை ஏழு வருஷமா இருக்கும்போது இப்படிலாம் நாங்கள் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க? சுமார் நாலாயிரத்தி இரநூறு நாலாயிரத்தி முந்நூறு வழக்குகள் போடப்பட்டு பத்து வருஷத்தில் நாற்பத்தோரு கேஸில் நீங்கள் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க. அப்போ நீங்கள் எதுக்கு ஒரு அமைப்பாக இருக்கீங்க? உங்களால் ஒழுங்காக எஃபெக்டிவாக வேலை செய்ய முடியாதா அப்படின்னு நேரடியாகவே அமலாக்கத்துறையை பார்த்து நேற்று கேட்டிருக்கிறார்கள். இன்னொரு வழக்கில் இரண்டு நீதிபதிகள் ரொம்ப கடுமையாகவே விமர்சித்திருக்கிறார்கள். ஏன்னா இப்போ இன்றைக்கி ஹரியானாவில் எலெக்ஷன் நடக்குது. அங்கே வந்து சோனேபட் அப்படின்னு ஒரு தொகுதி இருக்குது. அந்த தொகுதியினுடைய வேட்பாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரை கூப்பிட்டு வச்சு அமலாக்கத்துறை பதினாலு மணி நேரம் விசாரிக்குது. விடிய காலையில் ஒன்னே முக்கால் ரெண்டு மணி வரைக்கும் விசாரிக்குது. ஜட்ஜஸ் ரொம்ப தெளிவாக கேட்டாங்க, நீங்கள் என்ன ஹீரோஸ்னு உங்கள் மனசில் நினைப்பா? இது ஹீரோயிசம் கிடையாது, தனி மனிதனுடைய உரிமைக்கும் அவருடைய கண்ணியமான வாழ்க்கைக்கும் எதிரானது. இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நீங்கள் மனசுக்குள்ள ரொம்ப பெரிய ஏஜென்சி அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஈடினா என்ன கொம்பா முளைச்சிருக்குங்கிறத வேற வேற ஆங்கிளில் அவங்க கேட்டிருக்கிறாங்க. பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட் நேற்று ரொம்ப கடுமையாக இறங்கி சாடி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஒருத்தர் எலெக்ஷனில் போட்டியிட போகிறாரு, அவரை கூட்டிட்டு வந்து நான் விசாரிக்க போகிறேங்கிறீங்க. இதே மாதிரி தான் இவங்க கடந்த முறை சத்தீஸ்கரில் நினைக்கிறேன், அங்கே இதே வேலையை பண்ணாங்க. எலெக்ஷனுக்கு கடைசி நாள் பிரச்சாரங்க, அதுக்கு முன்னாடி நாள் வந்து நீங்கள் ஆஜராகணும்னு ஒருவருக்கு சம்மன் அனுப்பப்படுகிறது. ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ கேண்டிடேட், அவர் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாரு, தொடர்ந்து பல முறை அந்த தொகுதியில் ஜெயிச்சவர். அவர் பார்க்குறாரு, எலெக்ஷன் கடைசி நாள் பிரச்சாரத்துக்கு முந்தின நாள்னா இவர் இங்கேருந்து அவருடைய தொகுதியை அங்கேருந்து இடி ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கே அவருக்கு கிட்டத்தட்ட இரநூத்தம்பது முந்நூறு கிலோமீட்டர் ஆகும். காரில் போய் இல்லை ஃப்ளைட்டில் போய் அங்கேருந்து மாறி போகணும் அப்படிங்கிறது. அப்போ அங்கே போயிட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் விசாரிப்பீங்கன்னு தெரியாது. முந்தின நாள் வர சொல்லி கூப்பிட்டு கடைசி நாள் பிரச்சாரத்துக்கு இவர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். அப்போ இவர் கிளம்பி போனால் அங்கே கூப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. நீங்கள் நைட்டு விட்டீங்கன்னா அடுத்த நாள் வர்றதுக்குள்ளே பிரச்சாரம் முடிஞ்சு போயிடும். நான் அவ்வளோ டயர்டாக முந்நூறு முந்நூறு கிலோமீட்டர் போயிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணுறதில்ல இருப்பேன்னு தெரியாது. எலெக்ஷன் நேரத்தில் எனக்கு இந்த மாதிரி கூப்பிட்டு மன உளைச்சலை ஏற்படுத்துவது என்பது நான் தேர்தலில் போட்டியிடக்கூடாது, அதை தடுக்கணுங்கிறதுக்காக செய்கிறாங்கன்னு ஒரு கேஸை போட்டார். சண்ட் இதுதான் சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் தான் ஞாபகம். அவங்க கூப்பிட்டு அந்த வழக்கையை அப்படியே E D அனுப்பிய சம்மனை தள்ளுபடி பண்ணி இது இந்த டேட்டில் செல்லாது, உங்களால் இப்போ கொடுக்க முடியாது, அவர் தேர்தலில் போட்டியிடுவது அடிப்படை அவருக்கான உரிமை என்றால் அப்படி அவர் பிரச்சாரம் செய்கிற உரிமையை நீங்கள் தடுக்க முடியாதுன்னு சொல்லி அது அவருடைய உரிமைகளுக்குள்ள கான்ட்ரடிக்டரி ஆகுதுன்னு உடச்சி இடியினுடைய சம்மனை செல்லாதுன்னு நீதிமன்றம் அறிவித்தது. அறிவித்து விட்டு நீங்கள் பிரச்சாரத்துக்கு போங்க, இதுக்கு வர வேண்டாம் என்று சொன்னது. அப்போ இந்த மாதிரி அமலாக்கத்துறையை நீங்கள் கேண்டிடேட்ஸாக வரக்கூடியவர்கள், அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள், நாளைக்கு உங்களுக்கு பொட்டன்ஷியலாக நீங்கள் இருக்கக்கூடிய மண்டலத்தில், கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி வேலை செய்தார் என்பதற்காகத்தான் இந்த சூழலில் அவர் தூக்கப்பட்டார். அவர் உங்களால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரீமியராக நல்லா பண்ண முடியும்னா கேஸை நடத்தி கன்விக்ஷன் வாங்கி உள்ளே கொண்டுட்டு போங்க, யாருமே மறுக்க போகிறதில்ல, எதிர்க்க போகிறதில்ல. கன்விக்டே பண்ணாமல் உங்களால் சார்ஜ் ஷீட்டே ஃப்ரேம் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியாமல் பிடிச்சி உள்ள தூக்கி போடுவது என்பது செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தில் பாஜகவுக்கு அல்லது அவர்கள் நாளைக்கு உருவாக்க போகிற கூட்டணிக்கு தொல்லையாக இருப்பார் என்பதற்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டார் என்பது ரொம்ப பிளைனான விஷயம். அவர் மட்டும்தான் அப்படி கேஸில் இருக்காரா? உங்கள் கட்சியில் சேர்ந்துட்டவங்க, உங்கள் கட்சியிலே சேர்ந்தவங்க, இல்லை உங்கள் கூட கூட்டணிக்கு வந்தவங்கெல்லாம் நீங்கள் ஏன் விட்டீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இப்போ பாஜகவினுடைய his masters வாய்ஸான அமலாக்கத்துறைக்கும் இது மிகப்பெரிய பாதிப்பு. கொங்கு மண்டலத்தை குறிவைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திமுக தன்னுடைய வேலைகளை மிக சிறப்பாக தொடங்கி இருக்கிறது, ஏற்கனவே தொடங்கிருச்சு. இப்போ அதுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில் செந்தில் பாலாஜியினுடைய இந்த விடுதலை என்பது இருக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்ற எல்லா மண்டலங்களை விடவும் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸோட செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தை கான்சென்ட்ரிக்காக பார்த்து நகர்த்த வேண்டும் அப்படிங்கிறது திமுகவினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏன்னா பல பிளேயர்ஸ் இருக்க போகிறாங்க, பல முனை போட்டி வரப்போகிறது. ஏடிஎம்கே பிஜேபி ஓரளவுக்கு ட்ரெடிஷ்னலாக அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலைமையை இருபத்தாறில் இருக்காதுன்னு கே என் நேரு அவர்கள் சொன்னது என்பது ரியாலிட்டின்னு அவங்களுக்கும் புரியும். ஸோ கொங்கு மண்டலத்தை ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுவதற்கு திமுகவினுடைய மற்றும் ஒரு ஆர்கனைசேஷனல் தலகர்த்தர் வந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பட் இது அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே என்ன மாதிரியான ஈக்குவேஷன்ஸாக மாறப்போகுது, எப்படி எப்படி இவால்வ் ஆக போகுது, எப்படி நகர இருப்பதற்கான வாய்ப்பு, சூழல், இப்படியான பல கேள்விகள் இருக்கிறது. செந்தில் பாலாஜியினுடைய வருகையை அவரை போய் ரிசீவ் பண்ண போகிறது யார், இப்படியான விஷயங்களில் தொடங்கி பல விதமான ஈக்குவேஷன்ஸ் அதுக்குள்ளேயும் வரப்போது கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சீனியர்ஸ் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் நமக்கு விரிவாக தெரிய வரும். ஒரு புதிய ஒரு ரிலீஃப் டு டிஎம்கே அப்படின்னு தான் நம்ம அதை நிச்சயமாக எடுத்துக்கணும். இதனுடைய ஃபர்தர் ப்ராசஸ் ப்ராக்ரஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம அப்டேட் பண்ணலாம். விரிவாக அந்த ஜட்ஜ்மெண்ட் வரட்டும், அது குறித்தும் நம்ம ஒரு காணொலி நிச்சயமாக வெளியிடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.